மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி வினைத்தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் 101 என்ற பாடலிலே 82வது வெண்பா பாட உள்ளேன். பகையாளி ரூபம் பலம் தெரியாது, பகையாளி ரூபம் பலம் தெரியாது, எவ்வகையில் எதிர்கொள்வர் மாந்தர், எவ்வகையில் எதிர்கொள்வர் மாந்தர். சகமாளும் நீங்கள் தான் நீக்கு போக்கு கண்டு நோய் தீர்த்தமை, சகமாளும் நீங்கள் தான் நீக்கு போக்கு கண்டு நோய் தீர்த்தமை. தாங்க வேண்டும் பன்னிருகை கொண்டு முருகா, தாங்க வேண்டும் பன்னிரு கை கொண்டு முருகா முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்வா, அனுதினம் அடியவர்க்கு அருளமுதை அமுதென அள்ளித்தா.